அரசு கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் மீதும் அரசு கல்லூரி மாணவர்கள் மீதும் சிஸ்டமேட்டிக்கா வந்து இன்றைக்கு ஒரு பெரிய தனியார் கல்லூரிகளுடைய மாஃபியா ஒரு லாபிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. சஞ்சய் குமார் அப்படிங்கிற ஒரு மாணவன் ஸ்ரீராம்ங்கிற ஒரு மாணவனை தாக்குனதா புகார் சொல்லப்பட்டது. நீ வந்து ஒரு லோவர் காஸ்ட்டு, ஒரு அப்பர் காஸ்ட் பொண்ணோட நீ பேசாதடா, பழகாதடா அப்படின்னு சொல்லி இவனை வந்து டிஸ்கிரிமினேட், உனக்கு அந்த பொண்ணெல்லாம் தேவையா இருக்குதா, அந்த பொண்ணுகிட்டலாம் நீ பழகணுமா? அங்க ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சண்டை போட்டுக்கிறான். ஏன் சண்டை போட்டுக்கிறான் அப்படின்னா, டூருக்கு போயிட்டு வராங்க. எப்போ? 2024ல டூருக்கு போயிட்டு வராங்க. அதை கல்லூரி பேராசிரியர் வசந்தி அவர்களும் ஏற்றுக்கிட்டு சரி அந்த இடத்துக்கே போகலாம் அப்படின்றது சொல்லி சொன்னதுனால அவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு போகணுன்றது முடிவு பண்ணி அதுக்கு 4500 ரூபா கட்டணம் முடிவு பண்ணி 5000 ரூபா மாறின பட்ஜெட்டு ஷார்டேஜ் ஆகுதுன்றதுனால 5500 ரூபா மாறுது. அங்க போனதுக்கு பிறகு ஒரு பார்க்ல நின்று, ஒரு பொட்டானிக்கல் கார்டன்ல நின்று இன்னொரு எக்ஸஸா ஒரு 300 ரூபா தேவைப்படுதுன்னு ஒரு சரியான முறையில கணக்கு வழக்கு கொடுக்காம போனதனுடைய விளைவு ஷார்டேஜ் ஆனதுக்கு நான் எப்படிடா பொறுப்பு அப்படிங்கிறத யார் கேட்கிறா? இவன் திருப்பி அடிக்கிறப்போ ரெண்டு பேருக்கும் இடையிலான ஒரு கைகலப்பா மாறி அந்த கைகலப்புல சஞ்சய் குமாரனுடைய காது ஜவ்வு பிஞ்சு அவனுக்கு காதுல ரத்தம் வந்து இந்த கடிதம் அனுப்பப்பட்டது யாருடைய தூண்டுதலின் பேர்லங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வார்டுல இருந்து இன்னொரு வார்டுக்கு போறப்ப வந்த ஒரு பிரச்சனை. இதுக்கும் சாதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இவருக்கு யார் கல்லூரியில பேராசிரியர் பிடிக்கலையோ, இவருக்கு எந்த மாணவன் வந்து இவருடைய கண்ட்ரோல்ல இல்லையோ அந்த மாணவனை பழி தீர்க்கணும் அப்படின்றதுக்கு இந்த தலித் மாணவனை ஒரு டூலா பயன்படுத்துறாப்ல. டூர் போனது 2024ல, அதை ஒட்டி நடந்த ஒரு பிரச்சனை அது. அது தனி, அதுக்கும் அட்ராசிட்டிக்கும் சம்பந்தமே கிடையாது. தனியார் மருத்துவக் கல்லூரிகளினுடைய லாபியில இங்க கல்லூரியினுடைய இயக்குனர் திரு உதயசங்கர் அவர்கள் இயங்குகிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எழுது. ஏன்னா தடுத்து இருந்திருக்க முடியும், நான் தடுத்திருப்பேன், நான் இதுவரையிலும் தடுத்ததுக்கு கூட நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப இப்ப எல்லாம் வந்திருக்குதே, அதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? சர்வசாதாரணமா சாதி பிரச்சனையை கொண்டுட்டு வந்து அதுக்கு ஒரு தலித் மாணவனையே நீங்க வந்து ஒரு டூலா பயன்படுத்தி நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிக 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 ஜனநாயக விரோதமான செயல். புதுச்சேரி பொதுமக்களுக்கும் KARPI STUDIO நேயர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரியில் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு மாணவர் பிரச்சனையாக, ஒரு கல்வி நிறுவனம் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் இயங்கக்கூடிய செவிலியர் கல்லூரி விவகாரம்ங்கிறது வந்து தொடர்ந்து ஊடகங்களில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தியாக மாறிக்கிட்டே இருக்குது. என்னதான் இந்த இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் இயங்கக்கூடிய இந்த செவிலியர் கல்லூரியில் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்திரிகை செய்திகளில் நம்ம பார்த்த செய்திகள் அப்படின்னு பார்க்குறது, அங்கே வந்து பேராசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, சரியான உட்கட்டமைப்பு வசதி இல்லை, ஆய்வகம் இல்லை, தகுதி இல்லாத பேராசிரியர்கள் நியமனம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான பலவிதமான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக ஊடகங்களில் வந்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படிதான் நான் வந்து ஊடகங்கள் மூலமாக நான் பார்த்து படித்த செய்திகள்ங்கிறது வந்து எனக்கும் சரி புதுச்சேரி மக்களுக்கும் சரி கொண்டுட்டு போய் சேர்க்கப்பட்ட செய்திகள் வந்து இதுதான். இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம கலாய்வு பண்ணணும் அப்படின்றதுக்காக தொடர்ச்சியாக நானும் 2 மாதங்களாக இதை பற்றியான விவரங்களையும் சேகரிக்க ஆரம்பிச்சிருந்தேன். அதன் அடிப்படையில் இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகளோடு சேர்த்து சில விஷயங்களை புதுச்சேரி பொதுமக்களுக்கும் இந்த KARPI STUDIO நேயர்களுக்கும் சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ உங்களோட இணைஞ்சிருக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், புதுச்சேரியில் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி, ஒரு செவிலியர் கல்லூரி, பேராமெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னா அது ஐஜிஎம்சியும் அதே மாதிரி மதர் தெரேசா நர்சிங் காலேஜும் தான், இன்ஸ்டிடியூஷன் தான் இருந்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் ஏராளமான தனியார் மருத்துவக் கல்லூரிகள், தனியார் நர்சிங் காலேஜஸ், பேராமெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஏராளமான கல்லூரிகள் இருக்குது. இப்போ இந்த ஒரு மருத்துவமனை, ஒரு செவிலியர் கல்லூரி மட்டும்தான் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் அவங்களுடைய உயர்கல்விக்கு குறைந்த கட்டணத்தில் ஒரு தகுதி வாய்ந்த பேராசிரியர்களை கொண்டு நடத்தப்படக்கூடிய ஒரு புகழ்பெற்ற நிறுவனங்களாக இருந்துட்டு இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் தான் வந்து மருத்துவம் படிக்கவும் செவிலியர் மாதிரியான படிப்புகள் படிக்கிறதுக்கும் மாணவர்கள் பெரும்பகுதி சென்டாக் மூலயமா போயிட்டு இருக்கிறாங்க. இது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அரசு மருத்துவமனை ஒன்று, மருத்துவக் கல்லூரி ஒன்று தான், செவிலியர் கல்லூரின்னா அது வந்து மதர் தெரேசா தான். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் நர்சிங் காலேஜ் தொடங்கப்பட்டு இன்றைக்கு அந்த மருத்துவக் கல்லூரியில் நர்சிங் இல்லாமல் எமர்ஜென்சி டெக்னீஷியன் மாதிரியான பேராமெடிக்கல் கோர்சஸில் 3 கோர்சஸ் தொடங்கப்பட்டிருக்குது. நர்சிங்கில் ஒரு 40 இடங்கள், அதே மாதிரி பேராமெடிக்கல் கோர்சஸ் 3 கோர்சஸ்லேயும் ஒரு 40 இடங்கள் அப்படிங்கிற அளவில் வந்து அது வந்து இன்றைக்கு புதுச்சேரி மாணவர்களுக்கான வாய்ப்புகளாக அது பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கிடச்சிருக்கு.
மதர் தெரேசா இல்லாம சொல்றேன் நான். அப்போ உங்களுக்கு தனியார் செவிலியர் கல்லூரிகள் பக்கம் ஓடிட்டு இருந்த பெரும்பகுதியான மாணவர்கள் இன்றைக்கு நிலைமை என்னன்னா, இந்த 2 ஆண்டுகள்ல யானம் ரீஜன்ல ஒரு 32 மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கான இடங்கள் அரசு கல்லூரியா நிறுவப்பட்டிருக்குது. அதே மாதிரி காரைக்காலில் ஆண்டுக்கு 40 இடங்கள் செவிலியர் இடங்களா இன்னைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அதே போல மாஹியில இந்த ஆண்டு 40 இடங்களுக்கான கல்லூரியா இந்த கவுன்சிலிங்லேயே அது ஏற்படுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் பெருமளவில் இருக்கு. இப்படி ஒரு அரசு நிறுவனம் புதுச்சேரி மக்களுக்காக வந்து உயர்கல்விக்கான ஒரு நிறுவனம் புதுச்சேரி அரசு உருவாக்கி இருக்குது. இந்த அரசு உருவாக்கின இந்த கட்டமைப்பை புதுச்சேரி பொதுமக்கள் பாதுகாக்கிறதும் இதை இந்த மாணவர்கள் பயன்படுத்திக்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ஏன் இதை நான் இந்த செய்தியை உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, சென்டாக் மூலயமா இது நாள் வரையில தனியார் மருத்துவக் கல்லூரிகளை நோக்கி, அங்க இருக்கக்கூடிய செவிலியர் கல்லூரிகளை நோக்கி, பேராமெடிக்கல் காலேஜஸை நோக்கி அதிகப்படியான பணத்தை கட்டி, ஒரு நர்சிங் காலேஜஸ்ல சீட்டுன்னா உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய், 1.5 லட்சம் ரூபாயிலேருந்து 2 லட்சம் ரூபாய். நீங்கள் பிஃபார்ம் போய் சேரணும்னா கூட ஒரு ஒரு காலேஜஸ்லையும் குறைஞ்சது 1,30,000 ரூபாய் அப்படிங்கிற அளவில், சென்டாக்ல போனால் 1,10,000 ரூபாய் அப்படிங்கிற அளவில் தான் இன்னைக்கு வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அதே படிப்புகள், நர்சிங் உள்ளிட்ட படிப்புகள் வெறும் 40,000 ரூபாயில ஆண்டுக்கு கல்வி கட்டணமா அரசு செவிலியர் கல்லூரிகளில் வசூலிக்கப்பட்டு ஒரு தரமான கல்விங்கிறது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில தான் கடந்த 2 ஆண்டுகள்ல ஐஜிஎம்சியில் இருக்கக்கூடிய செவிலியர் கல்லூரி 100% தேர்ச்சி விகிதத்தை கொடுத்துருக்குது. ஏன் இந்த விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு மாணவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்துருக்குது, குறைந்த கட்டணம், அரசு கல்லூரி, 100% தேர்ச்சி, தகுதி வாய்ந்த பேராசிரியர்களை கொண்டு நடத்தப்படுது. இப்போ இப்படிப்பட்ட இந்த கல்வி நிறுவனம் கடந்த 4-5 மாதங்களா தொடர்ச்சியா ஊடகங்களால வந்து விமர்சனத்துக்கும் ஒரு விதமான தொடர் குறைபாடுகளையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்குது. இப்போ இது ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் மீண்டும் மீண்டும் நமக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு கேள்வியா இருந்துட்டு இருக்குது. அந்த கல்லூரியில வந்து தொடர்ச்சியா மாணவர்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை வர்ற மாதிரியும், பேராசிரியர்களுக்கு இடையில பிரச்சனை வர்ற மாதிரியும், கல்லூரி முதல்வர் மேலேயே குற்றச்சாட்டுகள் சொல்ற மாதிரியான ஒரு போக்குங்கிறது இருந்துட்டு இருக்குது. இப்போ நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு பக்கம் ஊடகங்கள்ல செய்தி வருது, மறுபக்கத்துல வந்து தனியார் கல்லூரிகளுக்கு போக வேண்டிய இடங்கள் வந்து குறைஞ்சி அரசு நிறுவனத்துக்கு ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த இரு விதமான போக்கு இருக்குது இல்ல, இந்த போக்கு வந்து அரசு நிறுவனத்துக்கு ஒரு கல்லூரி இருக்கிறதும் அதுக்கு வந்து ஒரு மாணவர் சேர்க்கை நடந்து அந்த மாணவர் சேர்க்கையின் மூலம் தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய இடங்கள் குறையுது இல்ல, இந்த இடங்கள் தான் இங்கே பிரச்சனையா மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான ஒரு செய்தியா நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த 4 ரீஜன்ல தொடங்கப்பட இருக்கிற இந்த செவிலியர் கல்லூரிகள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளினுடைய அந்த செவிலியர் கல்லூரிகளினுடைய இடங்களை பெருமளவுல குறைச்சிருக்குது. ஒரு ஆண்டுக்கு 200 இடங்கள்னு வச்சுங்க, ஒரு சீட்டு 1.5 லட்ச ரூபாயில இருந்து 2 லட்ச ரூபான்னு வச்சுங்க, என்ன ஆகுது? பல கோடி ரூபாய் வந்து ஒரு ஆண்டுக்கு வருமான இழப்பா அந்த தனியார் கல்லூரிகள் சந்திக்குது. இப்போ அந்த கல்லூரிகளுடைய ஒரு தனியார் கல்லூரிகளினுடைய லாப வெறி இன்றைக்கு அரசு கல்லூரியினுடைய கட்டமைப்பு மீதும் அரசு கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் மீதும் அரசு கல்லூரி மாணவர்கள் மீதும் குறை சொல்லி அவங்கள வந்து ஒரு டிஃபேம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா வந்து இன்றைக்கு ஒரு பெரிய தனியார் கல்லூரிகளுடைய மாஃபியா ஒரு லாபிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில தான் ஐஜிஎம்சியில நடந்திருக்கக்கூடிய செவிலியர் கல்லூரி மாணவர்களுக்கு இடையிலான பிரச்சனை இன்றைக்கு ஒட்டுமொத்த கல்லூரியை பற்றியும் அந்த கல்லூரியினுடைய கட்டமைப்பு பற்றியும் பெரும் விமர்சனத்தை வந்து தொடர்ந்து கட்டமைக்கப்படுது, முன்வைக்கப்படுது. இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, 100% கொடுக்குற ரிசல்ட் கொடுக்குற ஒரு காலேஜில் தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள் இல்லாமல் எப்படி இருப்பாங்க? அங்கே இருக்கிற ஒரு ஒரு பேராசிரியரும் எம்எஸ்சி இல்லை பிஹெச்டி முடிச்சுட்டு ஓவர் குவாலிஃபைடு ஃபேக்கல்டிஸாக இருக்கிறாங்க. அப்பாயின்மெண்ட் கூட கிடையாது, அது ஜஸ்ட் சர்வீஸ் பிளேஸ்மெண்ட்ல தான் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஸ்டூடெண்ட்ஸ் இடையில பிரச்சனை, ஃபேக்கல்டிஸ் இடையில பிரச்சனைன்னு ஒரு நரேஷனை செட் பண்ணிட்டு ஒரு கட்டத்தில் இது ஒரு ஸ்டூடெண்ட்டை பயன்படுத்தியே அந்த ஸ்டூடெண்ட் மூலயமா காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்குன்ற ஒரு நரேஷனை செட் பண்ணி அதன் மூலயமா இம்மிடியட்டாக ஒரு சஸ்பென்ஷன் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையாக இது வந்து விரிவடைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பாருங்க, சஞ்சய்குமார் அப்படிங்கிற ஒரு மாணவன் ஸ்ரீராம்ங்கிற ஒரு மாணவனை தாக்கினதா புகார் சொல்லப்பட்டுச்சு. 24/7/2025 இந்த சம்பவம் நடைபெற்றதா சொல்லப்படுது. சம்பவம் நடந்த உடனேயே மறுநாள் இந்த பிரச்சனை தொடர்பா கல்லூரியினுடைய பேராசிரியர் நிர்வாகம் சார்பில் இது தொடர்பா விசாரணை ரெண்டு தரப்பு பெற்றோர்களையும் வர வச்சு நேரில் கூப்பிட்டு விசாரணையை நடத்தி முடிச்சிட்டாங்க. நடத்தி முடிச்சு அதனுடைய அறிக்கையை வந்து 2/8/2025 அவங்க வந்து கல்லூரியினுடைய இயக்குனருக்கு சப்மிட் பண்ணிட்டாங்க. சப்மிட் பண்ணதுக்கு பிறகு இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, 2 மாதங்கள் கழித்து அறிக்கையை சப்மிட் பண்ணதுக்கு பிறகு நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதும் எடுக்காம போறதும் அது இயக்குநரனுடைய பொறுப்பு. 2 மாதங்கள் கழித்து குறிப்பிட்ட அந்த சஞ்சய்குமாருங்கிற மாணவன் மேல ஒழுங்கு நடவடிக்கைன்னு சொல்லி சஸ்பென்ஷன் பண்றாங்க. இந்த சஸ்பென்ஷனுக்கு எது மூல காரணம்னு பாத்தீங்கன்னா, சஞ்சய்குமார் ஒரு தலித்து, அந்த தலித் மாணவரை சாதி ரீதியா இங்க இழிவுபடுத்திட்டாங்க. தலித் மாணவரை நீங்க வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்தாலும் கூட அவருடைய நடவடிக்கைகள் சரியில்லைன்னு சொல்லி அவரை வந்து குறை சொல்லிட்டாங்க. அவர் வந்து மற்ற பேராசிரியர்கள்ட்ட வந்து சாதி ரீதியா நீ வந்து படிக்கிறத தவிர்த்துட்டு வேற எந்த வேலையும் செய்யாதடா அப்படின்னு சொல்ல ஒரு விஷயத்தை அவர்கள் சாதி ரீதியா என்னை வந்து நீங்க வந்து லவ் பண்ணாதீங்க, நீ வந்து ஒரு லோவர் காஸ்ட்டு, ஒரு அப்பர் காஸ்ட் பொண்ணோட நீ பேசாதடா, பழகாதடா அப்படின்னு சொல்லி இவனை வந்து டிஸ்கிரிமினேட், உனக்கு அந்த பொண்ணெல்லாம் தேவையா இருக்குதா, அந்த பொண்ணுகிட்டலாம் நீ பழகணுமா அப்படின்னெல்லாம் சொல்லி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஐஜிஎம்சி மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய நர்சிங் காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இடையில பிரச்சனை அப்படிங்கிறது தான் வந்து ஃபேக்ட். அங்கே 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சண்டை போட்டுக்கிறான். ஏன் சண்டை போட்டுக்கிறான் அப்படின்னா, டூருக்கு போயிட்டு வராங்க. எப்போ? 2024 டூருக்கு போயிட்டு வராங்க. அந்த டூருக்கு போகிறது தொடர்பாக வந்து எந்தெந்த இடங்கள்ல போகணும் அப்படிங்கிறத வந்து முடிவு செய்கிறாங்க. என்ன மாதிரியான இடங்கள்ல தங்கணும், அதுக்கு என்ன பேருந்து வந்து வைக்கணும், அதுக்கு எவ்வளோ காசு ஆகும் அப்படிங்கிற ஒர்க் எல்லாத்தையுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இடையில அவங்களாவே பிரிச்சுக்கிறாங்க. இந்தந்த ஒர்க்கெல்லாம் என்னென்ன குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சஞ்சய்குமாருங்கிற ஒரு மாணவனோட சாரதி, அதே மாதிரி இன்னொரு மாணவி, இவங்கெல்லாம் சேர்ந்து இடம் தேர்வுங்கிறத ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த இடம் வேணாம், அதாவது கொச்சின் அந்த மாதிரியான இடங்களுக்கு போகணும்னு முடிவு பண்ணப்பட்டு அந்த இடம் வேணாம், ஊட்டி ஏற்காடு மட்டும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராம்ங்கிற ஒரு மாணவன் வந்து சொல்லியிருக்கிறாப்புல. அதை கல்லூரி பேராசிரியர் வசந்தி அவர்களும் ஏற்றுக்கிட்டு சரி அந்த இடத்துக்கே போகலாம் அப்படின்றது சொல்லிட்டதுனால அவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு போகணுன்றது முடிவு பண்ணி அதுக்கு 4500 ரூபா கட்டணம் முடிவு பண்ணி அந்த 4500 ரூபா கட்டணத்தை எல்லா மாணவர்கள்ட்டையும் வசூலித்து கொடுக்குற பொறுப்பு வந்து முதல்ல செஞ்சது சஞ்சய்குமார். அதன் பிறகு நான் இடம் தேர்வு பண்ண இடத்துல இருந்து அவங்க வசூலித்த காசையும் யார்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்றாங்க, நம்ம ஸ்ரீராம் கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸ்ரீராம் அதன் பிறகு எந்தெந்த இடங்களுக்கு போகணும், அதுக்கு எவ்வளோ காசு வேணுன்றதெல்லாம் வந்து பேராசிரியர் வசந்தி அவர்களுடைய வழிகாட்டுதல்ல அவர் முடிவு பண்ணி போயிட்டு வராங்க. 4500 ரூபா முடிவு பண்ண ஒரு இடம் பட்ஜெட்டு 5000 ரூபாயா மாறுது. 5000 ரூபா மாறின பட்ஜெட்டு ஷார்டேஜ் ஆகுதுன்றதுனால 5500 ரூபா மாறுது. அங்கே போனதுக்கு பிறகு ஒரு பார்க்கில் நின்று, ஒரு பொட்டானிக்கல் கார்டனில் நின்று இன்னொரு எக்ஸஸாக ஒரு 300 ரூபா தேவைப்படுதுன்னு ஒரு இஷ்யூ ஆகுது. இது எல்லாத்தையும் ஸ்டூடெண்ட்ஸ் தரப்பில் பே பண்ணுறாங்க. ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு ஒரு 200 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் தரப்புல இருந்து ஒரு உறுதிமொழி கொடுக்கப்படுது. ரிட்டர்ன் வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு ஒரு 10,000 ரூபாய்க்கு ஷார்ட்டேஜ் ஆகுது அப்படின்னு ஒரு செய்தி வருது. அப்போ இந்த 10,000 ரூபாய் ஷார்ட்டேஜ் வருதுன்னா இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு அப்படின்னு பார்க்குறப்ப, உண்மையிலேயே ரெஸ்பான்சிபிலிட்டினா இதுக்கு அதை வசூல் செய்த ஸ்ரீராம்ங்கிற மாணவனும் அந்த குழுவினரும் தான் அதுக்கு பொறுப்பாக முடியும். ஆனால் ஸ்ரீராம்ங்கிற மாணவரை கேட்காம பேராசிரியர் வசந்தி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த சஞ்சய்குமார் தற்கொலை முயற்சியில ஈடுபட்ட அந்த சஞ்சய்குமார் மாணவரை கேட்குறாங்க, நீ தான் 10,000 ரூபாய் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து பக்கத்துல இருக்கிற ஸ்ரீராம் உண்மையிலேயே இந்த 10,000 ரூபாய் குறையறதுக்கு காரணமா இருக்கிற தான் வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லாம, ஆமா மேடம் இவன் தான் வந்து தரணும் அப்படின்றது ஒத்துக்கிறான். இவன் சொல்றான், சேர்ந்து அவன் மேல இவனும் சேர்ந்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றான். அப்ப என்ன ஆகுது, சஞ்சய்குமார் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். இவன் தான் வசூல் பண்ணா, இவன் வசூல் பண்ண காசை வந்து சரியான முறையில கணக்கு வழக்கு கொடுக்காம போனதனுடைய விளைவு ஷார்டேஜ் ஆனதுக்கு நான் எப்படிடா பொறுப்பு அப்படிங்கிறத யார் கேட்கிறா, சஞ்சய்குமாருங்கிற மாணவர் கேட்கிறாப்புல. இதனால வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு டிஸ்பியூட்டுங்கிறது வந்து உருவாகுது. இதுக்கு இடையில இந்த டிஸ்பியூட் வந்ததுக்கு பிறகு ஒரு நாள் காலேஜ்குள்ளேயே ஒரு வார்டுல இருந்து இன்னொரு வார்டுக்கு போறது அப்படிங்கிறது வந்து பொதுவாக அங்கே கிடையாது. அவங்களுக்கு எந்தெந்த வார்டுல டியூட்டி அலாட் பண்றாங்களோ அந்த டியூட்டியில அந்தந்த வார்டுல மட்டும்தான் இருப்பாங்க. ஒரு நாள் ஸ்ரீராம்ங்கிற மாணவர் வந்து மருத்துவமனையை விட்டு வெளியில போயிட்டு வந்ததாகவும், அந்த போனதுனால வந்து மருத்துவமனையினுடைய அதிகாரி தரப்புல இருந்து அதுக்கு விளக்கம் கேட்டு ஒரு கடிதம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அப்ப அந்த கடிதம் கொடுத்ததுனால ஸ்ரீராம்ன்ற மாணவன் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட சஞ்சய்குமார் மேல நேரடியா வந்து ஒரு விஷயத்த சொல்றாப்புல. என்னன்னா, இவன் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து போயிருக்கிறான் பக்கத்து வார்டுக்கு, ஹாஸ்பிட்டல்ல பக்கத்து வார்டுல போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர போயிருக்கிறான் டியூட்டி டைம்ல. இவன் சாப்பாடு இல்லைன்றதுனால போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய வார்டுல போய் வாங்கிட்டு வரான். அப்ப என்னை மட்டும் கேட்டாங்க ஹாஸ்பிட்டல்ல, உன்னை கேட்கல, நான் உனக்கு கம்ப்ளைண்ட் லெட்டர் ரெடி பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறான். அப்ப இவனுக்கு இது ஷாக்கு. ஏற்கனவே என்னை வந்து நீ வந்து ஷார்டேஜ் ஆனதுக்கு நான் தான் காரணம், நீ தான் திருடன்ற மாதிரி ஒரு நரேஷனை நீங்க செட் பண்ணி ஒரு சார்ஜஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த சூழ்நிலையில நீ என் மேல வந்து நீ அலிகேட் பண்றிய, நீ நான் போய் என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்றேன், இது எந்த வகையில நியாயம் அப்படின்றது கேட்கறப்ப இவங்களுக்கு இடையில அது வந்து வாய் தகராறா மாறி ஸ்ரீராம்ங்கிற மாணவனும் அவனோட சேர்ந்து விக்னேஸ்வரன்ற மாணவனும் சஞ்சய்குமாரை அடிக்கிறாங்க. இவன் திருப்பி அடிக்கிறப்போ ரெண்டு பேருக்கும் இடையிலான ஒரு கைகலப்பா மாறி அந்த கைகலப்புல சஞ்சய்குமாரனுடைய காது ஜவ்வு கிழிஞ்சு அவனுக்கு காதுல ரத்தம் வந்து அவன் அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து எம்எல்சி போட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறான். இந்த சம்பவம் நடந்தது என்னைக்குன்னா 24/7/2025 ஜூலை மாதம் 24ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. எங்க காலேஜில் நடக்குது, சரிங்களா? அதன் பிறகு 25ஆம் தேதியே இமிடியேட்டா அவங்களோட பேரண்ட்ஸை வர வச்சு கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் முன்னிலையில இது விசாரிக்கப்பட்டு அவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே வந்து வான் செய்யப்பட்டு, வான் பண்ணதுக்கு பிறகு அவங்கள வந்து சமாதானமா போங்க அப்படிங்கிறத வந்து அறிவுறுத்தி அவங்க ரெண்டு பேருமே சமாதானமா போயிடுறாங்க. யாரு? தேசிய SCST ஆணையத்துக்கு புகார் அளித்த அந்த ஸ்ரீராம்ங்கிற மாணவனும் இந்த சஞ்சய்குமார் என்ற மாணவனும் அவங்களுடைய ரெண்டு வீட்டாரும் சமாதானமா போயிட்டு புகார் வந்து இல்லாம அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடுது. முடிவுக்கு வரப்பட்ட பிரச்சனை மீண்டும் எப்ப ரைஸ் ஆகுதுன்னு பாருங்களேன். அடுத்த மாசம் இதுக்கிடையில வந்து 2ஆம் தேதி 8வது மாசம் கல்லூரியினுடைய முதல்வர் பிரமிளா தமிழ்வாணன் அவர்கள் இயக்குனர் உதயசங்கர் அவர்களுக்கும் டீனுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது, இதுல ஒரு என்கொயரி நடந்தது. இந்த என்கொயரியில ஸ்டூடெண்ட்ஸை விசாரிச்சு பேசினதுல இவங்க ரெண்டு பேருமே சமாதானமாயிட்டாங்க. இது தொடர்பா மேல் நடவடிக்கை நீங்க ஏதாவது எடுக்கிறதுனா நீங்க எடுங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு இன்சிடென்ட்டை ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க. அபிஷியலா டைரக்டருக்கு போயிடுச்சு. இப்போ இதுல வந்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? இயக்குனர் உதயசங்கர் அவர்களுடைய பொறுப்பு. அவருடைய டியூட்டியை அவர் வந்து செஞ்சிருந்தார்னா இந்த பிரச்சனை இயர்லியராகவே முடிஞ்சிருக்கும், செய்யல. அதன் பிறகு அந்த தலித் மாணவர் ஸ்ரீராம் அவர்கள்ட்ட இருந்து கிட்டத்தட்ட 6ஆம் தேதி ஒரு புகார் தேசிய SCST கமிஷனுக்கு சொல்லப்படுது. இந்த காலேஜில் எனக்கு வந்து டிஸ்கிரிமினேஷன் நடக்குது, என்னை வந்து சாதி ரீதியாக அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான குற்றச்சாட்டுகள், ஒரு 7 குற்றச்சாட்டுகள் வந்து முன் வச்சு ஒரு 10 பக்க ஒரு கடிதம் இந்த தம்பி வந்து அனுப்புறாப்புல. இந்த கடிதம் அனுப்பப்பட்டது யாருடைய தூண்டுதலின் பேர்லங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மாணவர்களுக்கு இடையில இப்போ நடந்த பிரச்சனை காசு தொடர்பான பிரச்சனை. டூர் போயிட்டு வந்ததுல யாருக்கு எவ்வளோ ஷார்டேஜ் ஆச்சு, அந்த ஷார்டேஜுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற தொடர்பான பிரச்சனை. வார்டுல இருந்து இன்னொரு வார்டுக்கு போறப்ப வந்த ஒரு பிரச்சனை. இதுக்கும் சாதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஆனா இந்த தலித் மாணவனை பயன்படுத்திக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய கல்லூரியினுடைய இயக்குனர் திரு உதயசங்கர் அவர்கள், அதே போல பேராசிரியர் வசந்தி அவர்களும் இந்த மாணவனை பயன்படுத்தி கொண்டு தேசிய மனித உரிமை தேசிய SC/ST ஆணையத்துக்கு புகார் அளிக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து சஞ்சய்குமார் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதன் பேர்ல தான் வந்து இந்த விசாரணைங்கிறது அண்மையில வந்து PCR செல் மூலயமாவும் கமிஷன்ல இருந்து லெட்டர் வந்து ஒரு என்கொயரி நடத்துறாங்க. என்கொயரி கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணக்கூடாது, எந்த விதமான ஆக்ஷனுக்கும் போகக்கூடாது. என்கொயரி நடந்துட்டு இருக்குது, இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்குது. இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கிற அதே நாள்ல முதல் நாள்லயே இம்மிடியேட்டா மாணவர் சஞ்சய்குமாரை சஸ்பென்ஷன் பண்றாங்க. அதே மாதிரி பேராசிரியர் பிரவீனாங்கிற ஒரு பேராசிரியை சஸ்பெண்ட் அவங்க வந்து ரிவோக் செய்யப்படுறாங்க. அவங்க ஏற்கனவே பணி செய்த இடங்களுக்கே நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியா இல்லை நர்சிங் ஆஃபீஸரா நீங்க போயிட்டு ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காலேஜுக்கே அனுப்பி விடுறாங்க. இது எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரு கேஸ்ல புகார் நீங்க உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க, என்ன இன்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லிட்டு அதன் மேல யார் நடவடிக்கை எடுத்திருக்கணும், அது யார் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும், கல்லூரியினுடைய இயக்குனர் வச்சிருக்கணும். அவர் செய்ய தவிர்த்துட்டு இந்த மாணவனை கூப்பிட்டு ஒரு தலித் மாணவனை பயன்படுத்தி இவருக்கு யார் கல்லூரியில பேராசிரியர் பிடிக்கலையோ, இவருக்கு எந்த மாணவன் வந்து இவருடைய கண்ட்ரோல்ல இல்லையோ அந்த மாணவனை பழி தீர்க்கணும் அப்படின்றதுக்கு இந்த தலித் மாணவனை ஒரு டூலா பயன்படுத்துறாப்புல அப்படிங்கறத இங்க முக்கியமான ஒரு செய்தி. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த சஞ்சய்குமார் தற்கொலைக்கு முயன்ற இந்த சஞ்சய்குமார்ங்கிற மாணவன் கல்லூரியில ஏற்படக்கூடிய நிர்வாக ரீதியான அல்லது வந்து அந்த கட்டமைப்பு சார்ந்த சில குறைபாடுகள் தொடர்பா இந்த ஒட்டுமொத்த இந்த சொசைட்டியினுடைய college, nursing college, medical college, இது எல்லாத்தினுடைய சேர்பர்சன்னா அது முதல்வர் தான். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து மாணவர்களோட போயிட்டு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாப்ல, இந்த மாதிரி காலேஜில் இந்த மாதிரியான குறைபாடுகள்லாம் இருக்குது, நீங்க வந்து சரி செய்து தரணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு வந்துடுறாங்க. இது யாருடைய காதுக்கு போகுதுன்னா டைரக்டர் உதயசங்கர் அவர்களுடைய காதுக்கு போகுது. அவர் காதுக்கு போனதுக்கு பிறகு அவர் என்ன பண்றாருன்னா, கிட்டத்தட்ட 100 மாணவர்கள் முன்னிலையில இந்த பர்டிகுலரா இந்த தற்கொலைக்கு முயன்ற சஞ்சய்குமாருங்கிற மாணவனை மட்டுமே அழைத்து, நீ வந்து என்ன பெரிய ஆளா, நீ மூடிக்கிட்டு இரு, நீ ஒன்னும் லீடர் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 100 மாணவர்கள் முன்னில ரவுடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி, நீ வந்து இங்க என்ன லீடர் ஆகிறதுக்கு பாக்குறியா, நீ யாருகிட்ட வேணாலும் சிஎம் கிட்ட வந்து சொல்லு, பிஎம் கிட்ட சொல்லு, நீ யாருகிட்ட வேணாலும் சொல்லுன்னு சொல்லிட்டு அவனை அந்த இடத்துல அவனை பேசி அவன் தரப்பு கருத்தையே கேட்க விடாம இவர் வந்து அவனை வந்து மாணவர்கள் மத்தியில அவமானப்படுத்துற வேலையை செய்யறாரு. அவமானப்படுத்திட்டு உடனே அவனுக்கு சஸ்பென்ஷன் நடக்குது. இதுக்கிடையில தான் அந்த மாணவன் வந்து தற்கொலை முயற்சியில ஈடுபடுறாப்புல. இப்ப இந்த பிரச்சனை முடிஞ்சு போன ஒரு பிரச்சனை, 2 மாசத்துக்கு ஜூலை மாசத்துல நடந்த ஒரு பிரச்சனைக்கு இவர் ஆக்ஷன் எப்ப எடுக்கிறாரு?
இந்த மாசத்துல எடுக்கிறாரு, செப்டம்பர் மாசத்துல எடுக்கிறாரு. செப்டம்பர் மாசத்துல இவர் வந்து நடவடிக்கைக்கு போறாரு. அப்போ உங்களுக்கு உள்நோக்கம் இருக்குன்றது தான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி. முடிஞ்சு போன ஒரு விஷயத்த நீங்க எப்படி ரீஓபன் பண்றீங்க, எந்த கிரவுண்ட்ஸ்ல ரீஓபன் பண்றீங்க? கமிஷனுக்கு லெட்டர் போட்டான் அப்படிங்கறதுனாலதான் நீங்க ரீஓபன் பண்றீங்க அப்படின்னா கமிஷனுக்கு இங்க லெட்டர் போட வச்சது யாரு? சரி, கமிஷனுக்கு லெட்டர் போட்டிருக்காப்ல, எப்பப்ப பீரியாடிக்கலா அந்த தம்பி இன்சிடென்ட்ஸ் நடந்தது இருக்குன்றதை நீங்க சொல்லியிருக்காப்லன்னு அந்த லெட்டர்ல பாருங்களேன். அந்த கம்ப்ளைண்ட் லெட்டர்ல டூர் போனது 2024ல, அதை ஒட்டி நடந்த ஒரு பிரச்சனை அது, அது தனி, அதுக்கும் அட்ராசிட்டிக்கும் சம்பந்தமே கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டூடெண்ட்டை, ஸ்ரீராம்ங்கிற ஸ்டூடெண்ட்டை எல்லா பேராசிரியர்களோடையும் இணக்கமா இருந்திருக்கிறாப்ல. இந்த சம்பவம் ஈவன் ஸ்ரீராமுக்கும் சஞ்சய்குமாருக்கும் ரெண்டு மாணவர்களுக்கு இடையில பிரச்சனை வந்த பிறகும் கூட பேராசிரியர்களோட எல்லாரோடையும் இணக்கமா பேசியிருக்கிறாப்புல. யாரு? ஸ்ரீராம். மிக முக்கியமான ஒரு தகவல். யாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்கல, யார் மேலேயும் குறை சொல்லல, எல்லாரோடையும் பேச கொள்ள பழக கொள்ளதான் இருந்திருக்கிறாப்புல. அப்படிப்பட்ட ஒரு மாணவனை இங்க யார் வந்து முறைகேடா அவங்களுடைய உள்நோக்கத்துக்கு இங்க யார் தவறா பயன்படுத்தி இருக்கிறாங்க? இப்ப ஏன் இதை செய்யறாங்க அப்படிங்கறதான் இங்க ஒரு கேள்வி எழுது. அந்த இடத்துலதான் இதை சொல்றோம். தனியார் மருத்துவக் கல்லூரிகள், தனியார் செவிலியர் கல்லூரிகளினுடைய அந்த லாபத்திற்கு ஐஜிஎம்சியில் இருக்கக்கூடிய பேராமெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன், காரைக்கால், மாஹி, ஏனம் அப்படின்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த பேராமெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன் அவங்களுடைய லாபத்துக்கு வேட்டு வச்சிருக்குது. அதை இங்க வந்து பொறுத்துக்க முடியாம அந்த தனியார் மருத்துவக் கல்லூரிகளுடைய லாபியில இங்க கல்லூரியினுடைய இயக்குனர் திரு உதயசங்கர் அவர்கள் இயங்குகிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எழுது. ஏன்னா புதுச்சேரி அரசு இது தொடர்பா விசாரணையை கண்டிப்பா நடத்தணும். நடத்தினா மட்டும்தான் இது தொடர்பான விஷயங்கள் மக்களுக்கு வந்து தெரிய வரும். இல்லைன்னா நிச்சயமா தெரியறதுக்கான வாய்ப்புகளே வந்து கிடையாது. ஏன்னா தொடர்ச்சியா மீடியாவில ஒரு அரசு கல்லூரி தொடர்பா நீங்க வந்து தவறான ஒரு பிம்பத்தை முன்வைக்கிறதுனுடைய உள்நோக்கம் என்ன? அப்படி தொடர்ந்து செய்தி பதிவு செய்யப்பட்டுட்டே வருது. என்னுடைய நாலேஜ்ல தான் அது நடந்தது, நான் நினைச்சா அதை நான் வந்து தடுத்து இருந்திருக்க முடியும், நான் தடுத்திருப்பேன், நான் இதுவரையிலும் தடுத்ததுக்கு கூட நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்ப இப்போ எல்லாம் வந்திருக்குதே, அதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? அப்ப நீங்க உங்களுடைய நாலேஜ்ல இது நடக்குது, நான் தான் நிறுத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா, இப்ப தொடர்ச்சியா வந்துட்டு இருக்குது, அது அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல போட்டாங்களா? அதெல்லாம் பெய்டு நியூஸ் இல்லைங்களா? அப்போ உங்களுக்குன்னு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குது. அந்த ஹிடன் அஜெண்டாவை நீங்க ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு அப்பாவி மாணவர்கள், ஒன்றும் தெரியாத அப்பாவி மாணவர்கள், ஏழை எளிய சமூகங்களை சார்ந்த ஏழை எளிய குடும்ப பின்னணிகளை கொண்ட இந்த மாணவர்களுடைய கல்வியை பத்தி யோசிக்காம, அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி யோசிக்காம, எதை பத்தி யோசிக்காம அவங்களுக்கு இடையில சர்வசாதாரணமா சாதி பிரச்சனையை கொண்டுட்டு வந்து அதுக்கு ஒரு தலித் மாணவனையே நீங்க வந்து ஒரு டூலா பயன்படுத்தி நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிக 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 ஜனநாயக விரோதமான செயல். புதுச்சேரி அரசு இதன் மீது முழுமையான விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறத வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலையும் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பிலையும் நம்ம வந்து வலியுறுத்துறோம்.